நன்றி அம்மா, வாழ்க வளமுடன். மிகவும் சிறப்பாக உலக நல வேள்வி, இறை வணக்கம், குரு வணக்கம் இசைத்த ரஞ்சனி அம்மா அவர்களுக்கும், அதனைத் தொடர்ந்து மிகவும் சிறப்பாக துரியதவத்தை வழிநடத்திய இறையாசிரியர் இறை லதன் லதா மதன் அம்மா அவர்களுக்கும் நன்றிகளும் வாழ்க வளமுடன் என்ற வாழ்த்து. கடந்த Markazhi மாதம் ஒன்றாம் தேதி முதல் இன்று வரை ஒரு மாத காலம் மௌன நோன்பு கடைபிடித்த இறைமதன் ஐயா அவர்களும், நமது உயிர் சொந்தமான இமயவரம்பன் ஐயா அவர்களும், அவர்களோடு இணைந்து ஆனந்த யோக நிலையத்தில் மௌனம் கடைபிடித்த அன்பர்கள் எஸ் டி சுமதி அம்மா அவர்கள், தனபாக்கியம் அம்மா அவர்கள், ராஜலட்சுமி அம்மா அவர்கள் இன்று தங்கள் மௌனத்தை நிறைவு செய்கிறார்கள். இவர்களுடன் அறுபத்தி ரெண்டு அன்பர்கள் மூன்று முதல் பத்து நாட்கள் வரை நமது ஆனந்த யோக நிலையத்தில் மௌனம் மேற்கொண்டிருந்தனர். இதனை தவிர தனிப்பட்ட முறையிலும் அவரவர் இல்லத்தில் முழு நேர மௌனமும் பகுதி நேர மௌனமும் நிறைய அன்பர்கள் இறை சாதனை மார்க்கத்தில் இணைந்து மேற்கொண்டிருந்தனர். அதற்கான நிறைவு விழாவை இன்று நாம் நிறைவு விழாவில் இன்று நாம் கலந்து கொண்டிருக்கின்றோம். தொட்டது துலங்க இறை வாழ்த்து, வாழ்வில் வெற்றி பெற பெற்றோர் வாழ்த்து, அறியாமை அகல குரு வாழ்த்து, உலகம் உய்ய உலக நல வாழ்த்து, வையகம் செழிக்க மழை வாழ்த்து, இறை சாதனை மார்க்கம் வளமோடு வாழ உளமாற வாழ்த்தி மகிழ வாழ்த்துரையை வழங்க நம்மிடையே அறிஞர் பெருமக்கள் நிறைந்துள்ளார்கள். முதலாவதாக வாழ்த்துரையை வழங்க தத்துவ விஞ்ஞானி டாக்டர் அழகர் Ramanujam Aiya அவர்கள் அவர்கள் வழங்கவிருக்கிறார்கள். ஐயா அவர்களை பற்றிய ஒரு சிறு அறிமுக உரை. தத்துவ விஞ்ஞானி டாக்டர் அழகர் Ramanujam Aiya அவர்கள் நம்முடைய குருமகான் வேதாத்ரி மகரிஷியோடு உயிர் கலப்பு பெற்றவர். ஐயா அவர்கள் மகரிஷி அவர்களோடு உடன் இருந்து பல வருட காலம் ஒன்றாக பணிபுரிந்து இந்த உலக மக்களுக்கு வேதாத்திரியத்தை அறிவியலின் பார்வை வழியாக எடுத்துச் செல்லும் திறன் பெற்றவர். தத்துவ விஞ்ஞானி டாக்டர் அழகர் Ramanujam Aiya அவர்கள் கோயம்புத்தூரில் உள்ள ஒரு கல்லூரியில் முதல்வராக இருந்தவர். பிஎச்டி முடித்துள்ளார். வேதாத்திரியம் விஞ்ஞானத்தின் பார்வையில் என்ற பெரும் நோக்கத்தோடு மகரிஷியின் கனவை நிறைவேற்றியுள்ளார். வேதாத்திரியம் விஞ்ஞானத்தின் மூலமாக இந்த உலகுக்கு சென்றதுக்கே காரணமாக இருந்தவர் ஐயா. இத்தகைய சிறப்புமிக்க ஐயா அவர்களை வாழ்த்துரை வழங்க அழைக்கின்றோம். வாழ்க வளமுடன் ஐயா.
வாழ்க வளமுடன், வாழ்க வளம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். வேதாத்திரி மகரிஷி சரணம்.
இனிய அன்பர்களே, எத்தனையோ முறை நாம் சந்தித்திருந்தாலும் இன்றைய சந்திப்பில் நான் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். உங்களுடைய சிந்தையில் கலந்து ஒரு சிந்தனை ஓட்டத்தை நாம் அனுபவிக்கிற இந்த வேளை, இன்று ஊரெங்கும் இல்லம்தோறும் இனிப்பும் இனிமையும் பொங்கி இருக்கிற இந்த நாளில் இந்த மகிழ்ச்சிக்கு ஒரு மகுடமாக திகழ்கின்ற ஒரு நிகழ்ச்சியை பற்றி நாம் சிந்திக்கவிருக்கிறோம். மதன் ஐயா அவர்களும் அவர்களோடு சேர்ந்த அன்பர்களும் ஒரு மாத கால மௌன நோன்பை இன்று முடித்திருக்கிறார்கள். நோன்பை அவர்கள் முடித்திருக்கலாம், ஆனால் அந்த நோன்பில் அந்த நோன்பு காலத்தில் அவர்கள் பெற்ற எண்ணங்களும் அனுபவங்களும் வாழ்க்கை முழுவதும் நிறைந்திருக்கும். வாழ்க்கை முழுவதுமாக அவர்களை வழிநடத்தும். ஆக இன்று Markazhi மாத மௌன நோன்பு என்று இருக்கிறது. என்னை பொறுத்தவரை நாம் எப்போதெல்லாம் மௌன நோன்பு இருக்கிறோமோ அப்போதெல்லாம் Markazhi தான். அப்படி பார்க்கலாம் இதை. எப்போது நீங்கள் மௌன நோன்பில் இருக்கிறேன் என்று அமர்கிறீர்களோ அன்று மௌனம் Markazhi என்ற ஒரு பார்வையில் இந்த மௌன நோன்பை முடித்திருக்கிற அன்பர்களுக்கு நாம் சொல்லுகிற, நாம் செய்கிற ஒரு நன்றி கடன் என்ன? ஆக அவர்களை வாழ்த்துவதை விட அவர்கள் எடுத்துக்கொண்ட சிரமத்திற்கும் அவர்கள் எடுத்துக்கொண்ட ஒரு நல்ல சுப வைபவத்தை முடித்திருக்கிற இந்த வேளையில் அவர்களுக்கு நாம் செலுத்துகிற காணிக்கை என்ன என்பதைத்தான் நாம் இன்று சிந்திக்க வேண்டும் என்று பார்க்கும்போது, மகரிஷி அவர்கள் உடலுக்கு தந்தது உடற்பயிற்சி, உடலின் உறுதிக்கு உடற்பயிற்சி தந்தார். மனதிற்கு அவர் கொடுத்தது தவம், தற்சோதனை, மௌனம்.
என்று பார்க்கும்போது, இந்த தவத்தினால், தற்சோதனையினால் தற்சோதனையினால், மௌனத்தினால் மனதுக்கு என்ன வருகிறது? உடற்பயிற்சியினால் உடல் உறுதியாகிறது. ஆனால் இந்த மூன்றினால், தவத்தால், மௌனத்தால், தற்சோதனையால் உள்ளத்திற்கு, அதாவது மனதிற்கு வருவது என்ன? மன உறுதி. ஆக மன உறுதிக்கு வேண்டியது இந்த மூன்றும். உடல் உறுதி என்றால் நமக்கு தெரியும். ஆனால் மன உறுதி என்பது என்ன? மன உறுதி என்பது எப்போதுமே நான் சொன்னதுதான் சரி என்று சொல்வது மன உறுதியா? எனது எண்ணம்தான் சரி என்று சொல்லிக் கொண்டிருப்பது மன உறுதியா? அப்படி என்றால் மன உறுதி என்றால் என்ன என்பதை பற்றி நாம் சற்று சிந்திக்க வேண்டும். மனதில் உறுதி வேண்டும் என்றார்கள். ஆனால் அந்த மன உறுதி என்பது என்ன என்று பார்க்கும்போதுதான் மன உறுதி என்பது எத்தகையது என்பதை நாம் முதலில் வரையறுக்க வேண்டும். அதை நாம் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். நாம் செய்யில் நாம் செய்கிற முறையான செயலில் இருந்து தவறிவிடாமல் இருப்பதற்கான உறுதி. நாம் செய்யும் முறையான செய்கை செயலில் இருந்து தவறிவிடாமல் இருப்பதற்கான ஒரு உறுதி. அதோடு நேர்மையற்ற செயலை நாம் செய்கிற போது அந்த நேர்மையற்ற செயலை விடுத்து நேர்மையான செயலுக்கு வருகிற ஒரு பக்குவமும் மன உறுதிதான். ஆக மன உறுதி என்பதற்கு இரண்டு பாகங்கள் உண்டு. ஒன்று, நேர்மையான செயலை செய்யும் போது அதிலேயே நிற்பது. இன்னொன்று, நேர்மையற்ற செயல் என்று தெரியும், ஆனாலும் செய்கிறேன். இங்கே மன உறுதி என்பது அதிலிருந்து விடுபடுவது. ஆக மன உறுதிக்கு இரண்டு பாகங்கள் உண்டு என்று தெரிந்ததற்கு பிறகு மன உறுதி வேண்டும் என்று சொல்லும்போது நேர்மையான செயல் எது, நேர்மையற்ற செயல் எது, நாம் இரண்டையும் செய்து கொண்டுதான் இருக்கிறோம். அநேகமாக உலகில் உள்ள அனைவரும் தெரிந்த பிறகு கூட இந்த இரண்டையும் செய்து கொண்டிருக்கிறோம்.
சில சமயங்களில் நேர்மையான செயல் என்று தெரியும், ஆனால் பலவித காரணங்களால் அதை தொடர முடியாது. சில சமயங்களில் நேர்மையற்றது என்று தெரியும், ஆனாலும் செய்து கொண்டிருப்போம். இந்த தவறிலிருந்து விடுபடுவதற்கு நமக்கு ஒரு மனப்பக்குவம் வேண்டும். அதுதான் மன உறுதி. ஆக மன உறுதிக்கு இரண்டு பாகங்கள் உண்டு. இப்போது நாம் வருகிறோம், நேர்மையான செயல் என்று நாம் எதை சொல்லுகிறோம்? அன்பர்களே, எல்லோருக்கும் பெற்றோர்கள் உண்டு, எல்லோருக்கும் உண்டு. ஏதோ ஒரு காலகட்டத்தில் பெற்றோர்கள் தான் சேர்த்து வைக்கிற செல்வங்களை பிள்ளைகளுக்கு கொடுப்பதும் உண்டு. இது சர்வசாதாரணமாக எல்லா இல்லங்களிலும் நடைபெறுவதுதான். இப்போது இந்த சமயத்தில் எது நேர்மையான செயல் என்று நாம் பார்க்கும்போது, உதாரணமாக நான் டெல்லியில் இருக்கிறேன், பெரிய பதவியில் இருக்கிறேன், பெரிய சம்பளம், சுகமாக இருக்கிறேன், செல்வாக்காக இருக்கிறேன். நான் அப்பா விருதுநகருக்கு பக்கத்தில் ஒரு கிராமத்தில் இருக்கிறார். எனக்கு கடிதம் எழுதுகிறார். நான் தான் மூத்த பையன். கடிதம் எழுதுகிறார், அப்பா இருக்கிறத உங்களுக்கெல்லாம் பிரித்து கொடுக்கணும், அது விஷயமா உன்கிட்ட பேசணும், நீ கொஞ்சம் வந்துட்டு போப்பான்னு சொல்கிறாரு. நான் அந்த கிராமத்துக்கு போகிறேன். அப்பா என்கிட்ட ஒரு யோசனை சொல்கிறாரு. அவர் என்ன சொல்கிறாரு, நீ வந்து டெல்லியில் இருக்கிற, நல்ல படிப்பு, நல்ல பதவி, செல்வாக்கா சுகமாக இருக்கிற, ஆனால் தம்பியையும் படிக்க போட்டோம், ஆனால் ஏனோ படிப்பு வரல, அவன் இங்கேயே இருக்கிறான், இந்த கிராமத்திலேயே இருக்கிறான், ரெண்டு பொம்பளை பிள்ளைங்க வேற, சிரமப்படுறான் என்று சொல்லி அவர் என்ன சொல்லுகிறார், நமக்கு இருக்கிறது ஒரு ஐம்பது ஏக்கர் இருக்கு, அதில் நீ நல்ல செல்வாக்காக இருக்கிற, அதனால் நீ இந்த இல்லத்தில் பிறந்தேன் என்பதற்காக ஒரு பத்து ஏக்கர் வச்சுக்கப்பா, பாக்கி நாற்பது ஏக்கரை நான் தம்பிக்கு கொடுத்துட்றேன் அப்படின்னு நம்மக்கிட்ட யோசனை சொல்கிறாரு. யோசனையாக கேட்குறாரு. இப்போ எது நேர்மையான செயல்? ஒன்றே ஒன்று தான். அப்பா, இது நீங்கள் சம்பாதித்தது, இது உங்களுடையது, தீர்மானிக்க வேண்டியது நீங்கள். நீங்கள் எப்படி தீர்மானித்தாலும் சரி, நான் அதை ஏற்றுக்கொள்கிறேன். அப்படி சொல்லிவிட்டால் நான் நேர்மையில் நிற்கிறேன்.
இப்போ நான் நேர்மையில் நின்று அப்பா கிட்ட அப்படியே சொல்லிட்டேன், உங்கள் இஷ்டப்படி உங்களுடைய சொத்துக்களை யாருக்கு எப்படி தருவீங்களோ கொடுத்துருங்க அப்படின்னு வில்லேஜில் சொல்லிட்டு நான் டெல்லிக்கு வந்துடுறேன். டெல்லியில் வந்து நடந்தது சொல்கிறேன். என் வீட்டில் மனைவி என்ன சொல்லுவாங்க, இப்படி ஏமாளியே நான் பார்த்ததே இல்லைம்பாங்க. பசங்க என்ன சொல்லுவாங்க, என்னப்பா இப்போ கொடுத்துட்டு வந்துட்டீங்களேன்னு சொல்லுவாங்க. சொந்தக்காரங்க சொல்லுவாங்க, மைத்துனர் சொல்லுவார், அப்பா உங்களை ஏமாத்திட்டாங்களேம்பாரு. யார் எதை சொன்னாலும் நான் செய்த அந்த நேர்மையான காரியத்திலிருந்து செயலிலிருந்து நழுவாமல் இருந்தால் மனதில் நான் உறுதியாக இருக்கிறேன். இந்த மாதிரியான காலகட்டங்கள் எல்லோருக்கும் வரும். நீங்கள் நேர்மையில் நின்றுவீங்க, ஆனால் வீட்டுக்கு வந்த உடனே பலத்த எதிர்ப்பு இருக்கும். ஆனாலும் நான் செய்தது சரிதான் என்று நீங்கள் உறுதியாக இருந்துவிட்டால் மனதில் உறுதியோடு இருக்கிறீர்கள். அதற்கு தேவை உங்களுக்கு மனப்பயிற்சி. அந்த மனப்பயிற்சி தான் தவம், தற்சோதனை, மௌனம். இப்போ தவம் என்பதற்கும் மௌனம் என்பதற்கும் என்ன வித்தியாசம்? என்ன வித்தியாசம்? ரெண்டுக்கும் என்ன வித்தியாசம் என்று பார்த்தோமேயானால், இந்த மனதை சில சமயங்களில் நாம் அந்த மனதிற்கு பிடிக்கவிட்டாலும் கூட அதை வளைத்து நல்ல வழிக்கு கொண்டு வர வேண்டி இருக்கிறது. சில சமயம் மனம் வந்து நான் தப்பு செஞ்சதே தான் சரிங்கும். அதிலே நாலு பேர் சொல்லிட்டாங்கன்னா அது அவ்வளோதான், அதுதான் சரிங்கும். என்னைய அது நான் சொல்கிறது கேட்காது. அப்படி அது நான் சொல்வதை கேட்காமல் இருக்கும்போது அதை தன் வழிக்கு கொண்டு வருவதற்கு அந்த பயிற்சி தான் தவம். ஆனால் தவத்தில் என்ன ஏற்படுதுன்னா, ஒரு அரை மணி நேரம் தவம் செய்வோம், அரை மணி நேரம் செய்வோம். தவம் முடிஞ்சது, மனதில் என்ன பெருசாக ஒரு மாற்றம் இருக்காது. அரை மணி நேரத்தில் என்ன வந்துட போகுது? அந்த தவம் முடிஞ்ச உடனேயே அந்த மன்றத்திலேயே பக்கத்தில் ஒரு அம்மா இருக்கும். தவம் முடிஞ்ச உடனே கேட்கும், ஏம்மா உங்க மச்சாண்டார் வீட்டில் ஒரு நிலம் வாங்கணும்னு சொன்னாங்களே, வாங்கிட்டாங்களான்னு கேட்க அந்த அம்மா. நீங்கள் புலம்பி தள்ளுவீங்க, அது எங்கே கேட்குறீங்க? விசாரிக்கும் போதெல்லாம் எங்ககிட்டயே பணம் கேட்குறாங்க, இப்போ நீங்கள் புலம்பி தள்ளுவீங்க. தவத்துக்கும் இதுக்கு என்னாச்சு? மனம் மாறலை. ஆனால் இதே தவத்தை நீண்ட நாட்களுக்கு தொடர்ந்து செய்து வரும்போது அந்த மாற்றத்திற்கான மன உறுதி வந்துடும், அந்த உறுதிப்பாடு வந்துடுது. இப்போ ஒரு இரும்பு கம்பி, பெரிய ராடுன்னு வச்சுக்கலாம், இரும்பு கம்பி பெரிய ராடு, அதை கொஞ்சம் பா வடிவில் வளைக்கணும். என்ன பண்ணணும்? அதை நல்லா ஹீட் பண்ணணும், உஷ்ணம் ஏற்றணும். அப்போது சாதாரணமாக முப்பது டிகிரி இருக்குது, நாற்பது டிகிரி வரைக்கும் ஏற்றியாச்சு, எடுத்துட்டோம். வளைக்க முடியுமா? முடியாது. கொஞ்சம் சூடாக இருக்கும், அவ்வளோதான், வளைக்க முடியாது. ஆனால் அதே கம்பியை ப்ரொலாங்கடாக நெருப்பில் போடுங்க, தொடர்ந்து அப்படியே நெருப்பில் போடுங்க, அதுவும் ஒரு டெம்பரேச்சர் வரும்போது அப்படியே உருகி நிற்கும். அந்த உருகி நிற்கும்போது அதை எப்படி வேணாலும் வளைக்கலாம். அதே மாதிரி தான் மனம். சாதாரண ஒரு தவம் செய்கிறோம், அப்புறம் வீட்டுக்கு வரோம், அந்த அந்த எஃபெக்ட் இல்லாமல் போயிடுது. ஆனால் மௌனத்தில் தொடர்ந்து இருக்கிறதுனால உங்கள் மனம் நீங்கள் சொன்னபடி கேட்பதற்கான ஒரு பக்குவத்திற்கு வந்துடும். அந்த ப்ரொலாங்குடு தவம் தான் மௌனம். மௌனம் is nothing but prolonged introspection. தன்னைத்தானே தோண்டி அந்த தற்சோதனை செய்கிறோமே, அது ப்ரொலாங்டாக இருக்கணும். இருக்கும்போது அதுக்கு பெயர் மௌனம். ஆக மௌனங்கிறது வந்து ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை நமக்கு கொடுக்கும். ஆக இப்போது நம்ம பார்த்தோம், மனதில் அந்த உறுதி, நான் எதை நல்லது என்று செய்கிறேனோ அந்த நல்லதை எத்தனை எதிர்ப்பு வந்தாலும் செய்வேன் அப்படின்னு நினைக்கிறது மன உறுதி. இன்னொரு இடத்துக்கு வர்றோம், தவறான செயலை செய்துக்கிட்டு இருக்கிறோம், தவறுன்னு கூட தெரியும், ரொம்ப சிம்பிள். அன்றாடத்தில் அன்றாட நாம் சந்திக்கிறது ரொம்ப சிம்பிளான விஷயம். என்னுடைய ஊனை பெருக்குவதற்காக இன்னொரு ஊனை கொன்று சாப்பிடுகிறேனே, அது பாவம்னு தெரியலையா? வள்ளுவர் ரொம்ப அழகா சொன்னாரு, தன் ஊன் பெருக்கற்கு பிரிது ஊன் உண்பானை எங்க நம் ஆளும் அருள். அவனுக்கு அருள் எப்படியப்பா கிடைக்கும்? தன் ஊன் பெருக்குவதற்காக பிரிது ஊனை உண்பவன், கொன்று சாப்பிடுபவனுக்கு எங்க நம் ஆளும் அருள் அப்படின்னு திருவள்ளுவர் சொல்லியிருக்காரு. பின்னாடி வந்த வள்ளல் பெருமானார் ஜீவ காருண்யம் வேண்டுங்கிறாரு, ஜீவ காருண்யம் வேணுங்கிறாரு. மகாத்மா காந்தி சொல், புத்தர் சொன்னாரு, இவ்வளவு மகான்கள் சொன்ன பிறகும் அந்த தவறான செயலை நம்மளால மாற்றிக்கக்கூடிய மனப்பக்குவம் இல்லை. ஆக தவறான செயலை மாற்றுகிற பக்குவம் இருக்கே, அதை தருவதும் மௌனம்தான். அந்த மௌனத்தில் சிந்திக்கும் போது தான் சிந்திக்கும் போது தான் தவறு நமக்கு தெரியும். அப்போ இந்த புலால் உண்பது தவறு என்று எல்லாருக்கும் தெரியும். ஆனால் அதை மாற்றுகிற பக்குவம் இல்லை. அவங்களுடைய ஆறுதலுக்காக கண்டவங்கிட்ட கேட்டுக்கிட்டு இருப்பாங்க, சார் இது செய்கிறேனே, ரைட்டா தப்பா, ரைட்டா தப்பா. ஐயா நாலு மகான்கள் ஏற்கனவே சொல்லிட்டாங்க, நீ ஏன் அஞ்சாவது வேற கேட்கணும்? நான் மதிக்கிற புத்தர் சொல்லிட்டாரு, நான் மதிக்கிற திருவள்ளுவர் சொல்லிட்டாரு, நான் மதிக்கிற வள்ளல் பெருமானார் சொல்லிட்டாரு, இன்னும் எதுக்கு இன்னொரு சாட்சி எனக்கு தேடணும்? ஆனால் விட முடியாமல் தேடிக்கிட்டே இருப்போம், எல்லாருக்கிட்டையும் கேட்டுக்கிட்டே இருப்போம். ஆக இங்கே நேர்மையற்ற செயலை செய்கிறேன், தப்பிக்க முடியலை, அதுலேருந்து மாற்ற முடியலை. ஆக இரண்டு விதத்தில் இந்த மௌனம் மனதிற்கு உறுதியை கொடுக்கிறது. ஒன்று, நேர்மையான செயலை செய்யும் போது யார் தடுத்தாலும் அதை செய்வேன் என்ற ஒரு உறுதி. நேர்மையற்ற செயலை செய்யும் போது அதை சீக்கிரமே விட்டு விடுவேன் என்ற ஒரு உறுதி. இந்த ரெண்டு உறுதியும் சேர்ந்து தான் மௌன காலத்துல நமக்கு கிடைக்குது. அன்பர்களே, இன்றைக்கு மதன் அவர்களும் அவரோடு சேர்ந்த சில அன்பர்களும் முப்பது நாட்கள் தவம் இருந்து எத்தனை அனுபவங்களை பெற்றிருப்பார்கள். இன்று முதல் எனக்கு நன்றாக தெரியும், இன்று முதல் மதனுடைய பார்வை வித்தியாசமாக இருக்கும், மதனுடைய செயல் வித்தியாசமாக இருக்கும், மதனுடைய எண்ணங்கள் வித்தியாசமாக இருக்கும். அனைத்துமே மற்றவர்களை உயர்த்துகிற பக்குவமாக அமையும். இப்போ அப்படி சிரத்தையோடு நமக்காக, இந்த சமுதாயத்திற்காக இன்று இந்த சிரத்தையெல்லாம் எடுத்து மௌன நோன்பு இருந்து நமக்காக அவங்க இவ்வளோ பாடுபட்டிருக்காங்களே, அவங்களுக்கு செய்யக்கூடிய கொடுக்கக்கூடிய என்னுடைய காணிக்கை என்ன, நம்முடைய காணிக்கை என்ன? நான் இன்னைக்கு ரெண்டை மட்டும் சொல்றேன். இதுதான் இன்றைக்கு அவங்களுக்கு செய்த காணிக்கையாக நாம் ஏற்றுக்கொள்ள வேண்டியது.
எந்த காரணம் கொண்டும் எந்த காரணம் கொண்டும் சாதாரண சொத்து என்ப என்ற அந்த செல்வத்திற்காக அப்பாவிடமோ மற்ற தங்கை தமக்கை சகோதரர்களிடமோ நான் வாதிடுவதில்லை. கொடுத்தது சரி. இன்னைக்கு கோர்ட்டில் நிற்கிற எல்லா கேஸுமே இந்த ப்ராப்பர்ட்டி கேஸ் தான் நிற்கிது. ஆக நாம் ஒரு சபதம் செய்வோம். அப்பாவுடைய சொத்து அது நான் தேடிய சொத்து அல்ல. அதை அவர் யாருக்கு கொடுத்தாலும் சரி, யார் வாங்கினாலும் சரி, அதை பற்றி எனக்கு அக்கறை இல்லை என்ற நிலைப்பாட்டை எடுத்து சொத்து என்ற ஒரு காரணத்தினால் நான் அவர்களிடம் பகமை பாராட்ட மாட்டேன். அப்பாவிடமோ அம்மாவிடமோ பகமை பாராட்ட மாட்டேன். தங்கையிடமோ தமக்கையிடமோ எனக்கு தெரியாமல் அக்கா வந்து நாற்பது பவுன் வாங்கிட்டு போச்சு, அது கூட நான் பேசுகிறதே இல்லை என்ற சிறுபிள்ளைத்தனமான வாதங்கள் இருக்கிறதே, அதெல்லாம் செய்ய மாட்டேன். எனக்கு சொத்து வருகிறதா இல்லையோ, அப்பா அப்பா தான், அம்மா அம்மா தான், தங்கை தங்கை தான், அனைவரிடமும் நான் இனிமையாகவே இருப்பேன் என்ற ஒரு சபதம். ரெண்டாவது சபதம், புலால் உண்பதை இன்றிலிருந்து நான் விடுபடுகிறேன். மகனுக்கு ஏதாச்சும் நம்ம ஒரு காணிக்கை கொடுக்கணும்னா இதுதான், நேர்மையற்ற செயலிலிருந்து நான் விடுபடுகிறேன். ஆக புலால் உண்பதை இன்று முதல் நான் நிறுத்துகிறேன் என்று நான் சபதம் செய்தால், அதன்படி நடந்தால் மதனுடைய அந்த ஒரு மாத கால நோம்பிற்கு ஒரு அர்த்தம் வந்து விடுகிறது. அவர் செய்த செயலுக்கு ஒரு அர்த்தம் கொடுக்கணும் நம்ம. அதனால நம்மளை மாற்றணும். அந்த மாற்றத்தை நாம் ஏற்படுத்தினால்தான் நாம் அவருக்கு செய்கிற ஒரு காணிக்கை என்று சொல்லி அனுதினமும் சமுதாயத்தையே நினைத்து கொண்டிருக்கிற மதன் அவர்களும் அவர்களோடு சேர்ந்த அன்பர்களும் இந்த நமக்காக அவர்கள் மௌன நோன்பு இருந்து நல்ல செயல்களை தரவேற்கிறார்கள் என்று பார்க்கும்போது அவர்களுக்கு நாம் நம்மிடம் இருக்கிற வேண்டாத செயல், மற்ற செயலெல்லாம் விட்டுருங்க, இது நானாக எடுக்கக்கூடிய முடிவு, முடிவு நானே எடுக்கலாம், ரொம்ப ஈஸியானது. நாளையிலிருந்து புலால் உணவு உண்பது இல்லை. இது நான் யாரையும் யோசனை கேட்க வேண்டியதில்லை, நானே முடிவெடுக்கலாம். அப்படி ஒரு முடிவை நாம் இன்று எடுப்போமாக என்று சொல்லி எல்லோரிடமும் அப்பா அம்மா தங்கை தமக்கை சகோதரர் என்று எல்லோரிடமும் எக்காலத்திலும் நான் இனிமையாகவே இருப்பேன் என்ற ஒரு சபதமும் செய்து நாம் அவர்களுக்கு நம்முடைய காணிக்கையை செலுத்துவோமாக என்று சொல்லி இதுகாரும் அவர்களுடைய மௌன நோன்பை பற்றி உங்களிடம் சிறிது நேரம் பேசுவதற்கான ஒரு சிந்தனை ஓட்டத்திற்கு கிடைத்த இந்த சந்தர்ப்பத்திற்கு நன்றி கூறி எனது உரையை நிறைவு செய்கிறேன். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.
மிக்க நன்றி ஐயா. நீங்கள் சொன்ன சபதத்தை நிச்சயமாக நாங்களும் ஏற்று கடைபிடிக்கின்றோம். நாம் எப்போதெல்லாம் மௌனம் மேற்கொள்கின்றோமோ அப்போதெல்லாம் நமக்கு Markazhi யே என்றும், மௌனத்தால் நாம் மன உறுதி பெறுகிறோம் என்றும், எப்பொழுதெல்லாம் சரியான செயலை மட்டும் ஆஹ் செய்யவும் நேர்மையான நேர்மையற்ற செயலை செய்யாமல் இருக்கவும் இந்த மன உறுதி நமக்கு அவசியமாகிறது என்ற ஆஹ் இந்த பக்குவத்தை நமக்கு மௌனம் கொடுக்கிறது என்ற கருத்துக்களை தம்முடைய வாழ்த்துறையில் மிகவும் தெளிவாகவும் அழகாகவும் விளக்கிய தத்துவ விஞ்ஞானி டாக்டர் அழகர் Ramanujam Aiya அவர்களுக்கு நம்முடைய மனமார்ந்த நன்றியும் வாழ்க வளமுடன் என்ற வாழ்த்துக்களும். மிக்க நன்றி ஐயா, வாழ்க வளமுடன்.
வாழ்க வளமுடன்.